மதுரை. மதுரையிலே பெருமானுக்கு என்ன பேரு? சொக்கலிங்கம். அதான் பழைய பேர். தேவாரத்தில் என்ன பேரு? சொக்கலிங்கம். ஞாபகம் வருதா? என்னமாது ஒரு பாட்டு, அஞ்சல் அந்தரு அஞ்சல் எந்தருள் செய்யனை எக்கராம் அமணர் குழுவுஞ்சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே. அதுல சொக்கனே அஞ்சல் எந்தருள் செய்யனை, சொக்கனே அப்படின்னு ஞான சம்பந்தர் கூப்பிடுவார். சொக்கலிங்கம். அவளுக்கு பேரு சொக்கி. சொக்கனுக்கு பெண்பால் சொக்கி. அவளை பார்த்து இவரு சொக்கி போயிட்டாரு. சொக்கின்னா அழகுன்னு அர்த்தம், அழகி. அவளுக்கு பேரு தேவாரத்தில் மீனாட்சி இல்லை. மீனாட்சிங்கிற பேரு திருமலை நாயக்கன் காலத்துக்கு பின்னாலே 16ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் வந்துச்சு. சங்க இலக்கியத்திலையும் சரி பின்னாலேயும் சரி அம்பாளுக்கு என்ன பேரு? மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவளை கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவன் பூதநாயகன் நால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையல் கண்ணி. அதான் அவ பேர். அங்கையல் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. அவளுக்கு பேரு அங்கையர்கண்ணி. பெருமானுக்கு பேரு சொக்கலிங்க பெருமான். பக்கத்துணை இருப்பான் சொக்கலிங்க பெருமான். அந்த ஊர்ல பாணபத்திரன்னு ஒருத்தன். சார் எங்கேயோ கேட்டாப்புல இருக்கே, அந்த யாரு? பாணபத்திரன். பாணபத்திரனோ புத்திரனோ? டிஎஸ் பாலையா ஞாபகத்துக்கு வர்றாரு. சிவாஜி கணேசன் ஞாபகத்துக்கு வர்றாரு. திருவிளையாடல் ஞாபகத்துக்கு வருது. பாணபத்திரன் கோயில் அர்ச்சகர். சிவபெருமான்கிட்ட போய் கேட்கிறார், பெருமானே கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்? பணம் வேணும். பணம் இருந்தால் தான் பொண்ணு கொடுப்பாங்க, இல்லாட்டி பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. சரி, சிவபெருமானால பணம் கொடுக்க முடியாதா? கொடுக்கல. நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன், கொண்டு போய் சேரமான் பெருமாள்கிட்ட கொடு. அவர் எங்கே இருக்காரு? கொடுங்கலூர்ல இருக்காரு. கொடுங்கலூர் எங்கே இருக்கு? திருவஞ்சை களத்துக்கு பக்கத்துல சேர நாட்டில் இருக்கு.
கொடுங்கலூர் பகவதி, அங்கே லெட்டர் போகுது. பாணபத்திரன் கடிதத்தை எடுத்துக்கிட்டான். கடிதாசி எழுதினது யாரு? சிவபெருமான். நாங்களும் தான் பிகாமில் பிள்ளைங்களுக்கு கமர்ஷியல் கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்டை வச்சு ஒரு வருஷம் பூரா எப்படிரா லெட்டர் எழுதுறதுன்னு சொல்லி கொடுக்குறோம். முதல்ல லெட்டர் எழுதி காமிச்சு from address to address, salutation, matter, signature எல்லாம் தமிழில் அற்புதமாக 12 வரியில பாட்டில் எழுதி கொடுத்தவர். முதல் முதல்ல கமர்ஷியல் கரஸ்பாண்டன்ஸுக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் 7ஆம் நூற்றாண்டு கடைசியில் எங்கள் சொக்கலிங்க பெருமான். லெட்டர் எழுதுறாருங்க ஐயா. எந்த மதத்திலேயாவது கடவுள் கடுதாசி எழுதி கொடுத்ததா தெரியுமா? இங்கதான் உண்டு. சைவத்திலையும் வைஷ்ணவத்திலையும் தான் கடவுள் நம்ம கூட வந்து உட்கார்ந்திருப்பார். மறக்காதீங்க. 4000 திவ்ய பிரபந்தத்திலையும் நம்ம திருமுறைகளிலையும் தான் கடவுள் பக்கத்துல வந்து நின்று பேசுவார். மறக்கப்படாது. இப்போ எழுதி கொடுக்கிறார் கடுதாசி. அந்த கடுதாசி எத்தனை வரி? 12 வரி. முதல்ல லெட்டர்ல என்ன எழுதணும்? ஃப்ரம் அட்ரஸ் எழுதுறார். அன்னங்கள் வந்து தங்கக்கூடிய பெரிய மதில் சுவத்தை உடைய திருவாலவாய் என்கின்ற மதுரையில் வசிக்கக்கூடிய, பெர்மனண்டாக வசிக்கக்கூடிய சிவபெருமான் எழுதக்கூடிய கடிதம். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிறவரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன். மன்னியன்னா நிலை பெற்ற சிவபெருமானுக்கு பெர்மனன்ட் அட்ரஸ் மதுரை, மற்ற எல்லாம் கேம்ப் அட்ரஸ். இதான் ஃப்ரம் அட்ரஸ். எத்தனை வரி? 4 வரி. யாருக்கு டு அட்ரஸ்? சேரநாட்டு ராஜா. அவன் எப்படி கார்மேகம் மழை கொட்டுற மாதிரி அடியார்களுக்கு நிறைய உரிமையோட கொடுக்கக்கூடியவன். பருவ கொன்மூப்படியன பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளிதிகள் குருமாமதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க.
குதிரை மேல வரக்கூடிய சேர நாட்டு ராஜா பார்க்கட்டும். ஏன் சார் குதிரை மேலேன்னு எழுதினார்? கடைசி காலத்தில் ஆடி சுவாதி அன்னைக்கு திருவஞ்சக்களத்தில் இருந்து சுந்தரமூர்த்தி சுவாமி யானை மேல ஏறி மேலே போற பொழுது சேரமான் பெருமாள் குதிரையில ஏறி அதுக்கு முன்னால போயிட்டாராம். முதல்ல குதிரைக்கு கைலாசம் காட்டுனது சேரமான் பெருமாள். ஏறின குதிரை கைலாஷ் போயிடுச்சு. யானை சிவபெருமான் யானை கைலாசத்திலிருந்து வந்தது. இப்ப 4 4 8 வரி ஆச்சா? இன்னும் எத்தனை வரி பாக்கி? அதுக்குள்ள மேட்டர் வரணும். பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன், யாழை அன்போடு மீட்டக்கூடிய பாணபத்திரன். தன்போல் என்பால் அன்பன். சேரநாட்டு ராஜா, நீ என்பால் எவ்வளவு அன்புடையவனோ அவ்வளவு அன்புடையவன் இவன். எவ்வளவு பெரிய சர்டிபிகேட். நீ இப்போ சேரநாட்டு ராஜா அன்பன்னு யாருக்கு தெரியும்? நான் பக்தி உள்ளவன்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கெல்லாம் தெரியாது. விபூதியை பூசிக்கிட்டேன்னா நீங்க எல்லாம் வந்து காலில் விழுந்துருவீங்க. எனக்கு உண்மையில பக்தி இருக்கா இல்லையான்னு ஒரே ஒருத்தருக்குத்தான் தெரியும். அவரைத்தானே தெரியும். யாருக்கு? கபாலீஸ்வரருக்கு. அவர் எழுதுறார், தன்போல் என்பால் அன்பன். இவனுக்கு சந்தோஷம், என் அன்பை ஏற்றுக்கொண்டார், என்ன மாதிரி அன்பன்னு அவரு சொல்லிட்டார். தன்போல் என்பால் அன்பன், தன்னை காண்பது கருதி போந்தனன். உன்னை பார்க்க வர்றான், பார்த்துட்டு போக வேண்டியதானே. மான் பொருள் கொடுத்து பரவிடுப்பதுவே. நிறைய பொருள் கொடுத்து அங்க வச்சுக்காத, மதுரைக்கு அனுப்பு. அவன் யாழ் வாசிச்சாத்தான் நமக்கு நல்லா பொழுது போகும். 11ஆம் திருமுறையில் முதலில் வைக்கப்பட்ட சிவபெருமான் எழுதிய திருமுக பாசுரம் இதுதான். அதுக்காகத்தான் இப்போ அதை எடுத்துக்கிட்டேன்.
மத்த அத்தனை பாட்டு அவனை பாடியது, இது அவனே பாடியது. கடுதாசி போயிடுச்சு. சேரநாட்டு ராஜா வாங்கி பார்த்தான். சிவபெருமான் கடுதாசி எழுதியிருக்காரே, நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. என்ன பண்ணான் தெரியுமா சேரநாட்டு ராஜா? அரியணையை விட்டு கீழே இறங்கினான். நீ போய் உட்காரு, ராஜ்யத்தையே எடுத்துக்கோ. இது எப்படி இருக்கு? ராஜ்யத்தையே எடுத்துக்கோ. நம்மாளா இருந்தா thank you, எப்போ நீங்க ராஜ்யத்தை விட்டு வெளியில போவீங்க கேட்டிருப்போம். இது பாணபத்திரன், மதுரையிலிருந்து போன சிவபெருமானுடைய பரம பக்தன். என்ன கேட்டான் தெரியுமா? ராஜ்யத்தை வாங்கிக்க சொல்லி எனக்கு உத்தரவு இல்லை. அவர் என்ன எழுதி கொடுத்தாரு? மான் பொருள், பொருள் கொடு போதும், வேற வேண்டாம், ராஜ்யத்தை நீயே வச்சுக்கோ. அந்த காலத்துல ராஜ்யத்தை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. நான் ஒன்னும் சொல்லப்படாது. பரதன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ராமன்ட்ட காட்டுக்கு போனான். எதுக்கு? ராஜ்யம் வேண்டாம்னு. அண்ணே நீ எடுத்துக்கோ ராஜ்யத்தை, இந்த பாவி பழி வாங்கிட்டேன், எனக்கு வேண்டாம். ராஜ்யம் வேண்டாம்ங்கிறதுக்கு ஊர்வலம் அந்த காலம் போதும். நீங்கள்லாம் கெட்டிக்காரங்க, புரிஞ்சுக்குவீங்க. இப்ப என்னாச்சு? சேர நாட்டு ராஜா கூட்டிக்கிட்டு போய் எல்லாத்தையும் காமிச்சு யானை மேல பொருள்களை ஏற்றி வச்சு அனுப்பினாராம். பாணபத்திரன் சந்தோஷமா வந்தானாம்.